Hi hello friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா வந்து ஒர்க் பண்ணுறோம். சரி, ஒன்றா வந்து வீடியோ பண்ணுறோம்.
ஒர்க் பண்றியா?
திடீர்னு திடீர்னு ஒரு ஞாபகம் வந்துடுறாரு. ஓகே, ஒன்றா வந்து வீடியோ பண்ண போகிறோம். இது வந்து லைட்லாம் கொஞ்சம் வச்சுருக்கோம், அதனால வந்து இப்படி ஆகுது. இந்த லைட் நல்லா இருக்கா இல்லை ஆஃப் பண்ணால் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகலை. சரி ஓகே, எனக்கு
லைவ் தானே ஓடினுக்குதா? கமெண்ட் பண்ணுவாங்க.
ஓகே. ஆஃப் பண்ணால் எப்படி இருக்குது? இது நல்லா இருக்கா இல்லை இது நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து அந்த மாதிரி பண்ணுறோம்.
டேய் கண்ணு கூசுது, ஆஃப் பண்ண.
ஓகேவா? சரி, கொஞ்ச நேரம் ஆஃபே பண்ணிடலாம். சம்டைம்ஸ் தேவையான போது மட்டும் போட்டுக்கலாம். 1 second. Okay, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா husband and wife கொஷின்ஸ்ன்னு கூட சொல்லலாம், இல்லை லவ்வர்ஸ் கொஷின்ஸ்னு சொல்லலாம். என்ன வீடியோன்னு இவர்கிட்டே தெரியாது, இவருக்கே இன்னும் தெரியாது. இப்போ தான் வந்து நான் வந்து யோசித்து எழுதிலாம் வச்சுருக்கேன். அதுதான் இன்னைக்கு வீடியோவாக பண்ண போகிறோம். என்ன வீடியோ தெரியுமா?
ம்
நான் வந்து சில வந்து லெட்டர்ஸ்லாம் எழுதி வச்சுருக்கேன். சீட்டு இதை வந்து ஒரு டப்பாவில் போடலாம்னு நினச்சேன்.
ம் ஏந்து போயிடு, ஏந்து போயிடு, முடியாது.
டப்பாவில் போடலாம்னு நினச்சேன், பட் முடியல. ஓகே, நான் கையிலே வச்சுக்கிறேன். சத்தம் பேச.
அது ஒரு டப்பா இது வருது.
ஏய் ப்ளீஸ்டா போடா, ப்ளீஸ்டா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்,
ஆஹா, எத்தனை அடி அந்த போகும்?
ஒரே வாட்டி ப்ளீஸ்.
வெளியே வெளியே.
ஓகே, நான் இதில் வந்து போட்டுக்கிறேன்.
ஏய், அதெல்லாம் ஒரு டப்பா ஓடி.
பரவாயில்ல, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். ஓகே, இந்த மாதிரி வந்து சீட்டெல்லாம் இருக்குது. இதில் வந்து ஃபர்ஸ்ட் அவர் எடுக்கணும், நெக்ஸ்ட் நான் எடுப்பேன். அதில் என்ன வருதோ அதை பண்ணணும். ஓகேவா? ஓகேவா? ஓகே ஓகே ஓகே. இந்தா ஃபஸ்ட்டு இவன் ஐயோ குழப்பி குழப்பி சொல்கிறேன். Ready, start 1 2 3. Okay, இதில் வந்து ஏதாச்சும் ஒரு சீட்டில் வந்து எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் எழுதி வச்சுருக்கேன். எனக்கு தோன்றது எல்லாமே எழுதி வச்சுருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு அவர் எடுத்தாருன்னா அதில் என்ன வருதோ அவர் அதை எனக்கு பண்ணணும். அப்புறம் எனக்கு என்ன வருதோ நான் அதை அவருக்கு பண்ணுவேன். ஓகேவா? இந்த ஃபஸ்ட் நீ எடுக்கிறேன், நான் எடுக்கவா?
ம்
ஏய் ஒன்று எழுடா.
ரெண்டு வருது மேலே காட்டு, அவங்களுக்கு திட்டம் படிக்கிறது நீங்க இங்கிலீஷில் போட்டு
ரொமான்ஸ் பண்ணணும்.
எப்படி தெரிஞ்சு பாரு.
தெரியல. ரொமான்ஸ் பண்ணணும் ஒரு 5 நிமிஷத்துக்கு. ஓகேவா? நான் இப்போ இந்த லைட்டு போடுறேன். ஓகே, ரொமான்ஸ் பண்ணுப்பா, ரொமான்டிக்கா பாரு போதும்.
ஏய், ரொமான்டிக்காக இவ்வளோ நேரம் ஒன்று தான் பார்த்துன்னு, வேறு யாரை பார்த்துன்னு வீடியோ?
ரொமான்டிக்கா பார்க்குறோம்.
லைட்டு கரெக்டாக இருக்கணும். ம். ஏய், நான் ஒன்றும் பார்க்கக்கூடாது, நீ என்ன பார்க்கணும்.
எப்படி பார்க்குறது ரொமான்டிக்கா?
ரொமான்டிக்காக எப்படி பார்க்கறது தெரியாதா?
தெரியாது என்று
எத்தனை
ரொமான்டிக்கா பழக்கம் இருந்தா பரவாயில்ல. அந்த மாதிரி
தோத்துனீங்கன்னா அப்புறம் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருவோம் அப்புறம்.
பெரிய இந்த பனிஷ்மெண்ட் இல்ல.
சரி ஓகே. சரி பாருங்க, ரெடி நம்ம. எனக்கு வெக்கம் வரணும், வேறவே இல்லை. ஓகே
அப்புறம் எப்படிதான் மடங்கணும் நீ?
சரி, நெக்ஸ்ட் நீ கலக்க நான் எடுக்கிறேன். ஓகேவா?
பா பயங்கரமா குழுங்குது வேற.
இந்த இது பார்ப்போம். நான் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
நான் இல்லைன்னா பண்ண அதுதான் கரெக்டாக குத்துக்கிற மாதிரி கடவுள். இல்லைன்னா என்ன பண்ணு நீ?
செத்துருவேன், செத்துருவேன்.
எப்படி சாவ பத்தி ஒரு வாரம் தான் சக்கரை பொங்கல் உனக்கு, மிச்சம்லாம் பிரியாணி தான்.
சத்தியமா. ம். அசிங்கமா பேசக்கூடாது வீடியோல.
ஐயா போட்டு போட்டு ஒரு சத்தம் வாய்ஸ் வராது எனக்கு தொண்டில.
சத்தமா பேசு. என்ன தண்டல பேசு. என்ன சொல்ற? அதான் நீ இல்லைன்னா வந்து நான் வந்து செத்து போயிடுவேன் டெஃபினட்டா. வீடியோவோட பதிவாயிருக்கு பாரு.
இந்த மாதிரி வீடியோலாம் ஒன்று யார் எடுக்க சொல்றது?
நானே கண்டுபிடிச்சேன். Okay, next next.
Next நானே குளிக்கி நானே எடுக்கிறேன்.
நான் தான் கொடுக்கணும். ஏய், ஆக்டிவா இரு.
ஆக்டிவாக தான் நிற்கிறேன். என்ன ஆக்டிவாக ஆக்டிவாக இருந்து
தீரம் இல்லையா? ஆக்டிவான்ற.
ஏன்னா யாருன்னா ஒருத்தன் கமெண்ட் பண்ணுவாங்க.
I love you சொல்லணும், எனக்கு ப்ரப்போஸ் பண்ணணும். Super super super.
இந்த லவ் பண்ண சொல்ல கூட நான் ப்ரப்போஸ் பண்ண கிடையாது உங்கள்கிட்ட.
அதுக்கு தான் இப்போ ப்ரப்போஸ் பண்ண போறேன். இந்தா லிப்ஸ்டிக் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், சத்தமா சத்தமா. சத்தமா சொல்லு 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 சொல்லு.
நான் ஒரு 10 பேர்கிட்ட சொல்லியிருந்தா பரவாயில்ல.
10 பேருக்கு நீ எதுக்குடா சொல்லணும்? என்கிட்ட சொல்லு திரும்ப. ம்.
இல்லை அப்படி
ஆஹா சொல்லு.
நம்ம ப்ரொபோசல்லாம் இப்படி தான் இருக்கும். இந்த அப்படி இருந்தா வாங்கிக்கா,
ம். அதுல I love you சொல்லணும் தான் எழுதியிருக்கேன்.
லவ் பண்றவங்க அப்படி.
ஆ சொல்லு சீரா.
அப்படிதான் நீ சொல்லுவேன் நானு எல்லாராண்டியும்.
I love you சொல்லு. கண்ணை பார்த்து சொல்லு.
அது நம்மளுக்கு வராது.
வரணும்.
இப்படிதான் சொல்லுவேன் நான். நீ வேணா கேட்டு பாரு.
யார்கிட்ட கேட்க சொல்ற? யாருக்கிட்ட கேட்க சொல்ற? யாருக்கிட்ட கேட்க சொல்ற? என்ன என் எக்ஸ் லவர்ஸ் பாக்குறாங்களா?
இல்லடி. இல்ல இல்ல.
சொல்லு. என்னை பார்த்து I love you சொல்லி ஆகணும். சொல்லு சொல்லு சொல்லு. இல்ல முத்தம் கொடுப்பேன்.
ஏய், அப்படிலாம் எப்படி சொல்ற?
அப்ப சொல்லு. அப்ப குடு. சரி அப்ப சொல்லு. சத்தமா சொல்லு, வீடியோல கேட்காது, டென்ஷன் ஆயிடுவேன் நான் அப்புறம்.
I love you.
இன்னொரு வாட்டி.
ஏய், Please.
இன்னொரு வாட்டி. Please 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 please.
அதான் நான் ரேஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இது வாங்கிக்கணும் கபால்னு.
நீ வெக்கப்படுறியடா?
வெக்கம் வந்து வெக்கம் வந்து.
ஆண்கள் வெட்கப்படும் தருணம் உன்னை பார்த்த பெண்.
ஏய், I love you அப்படிங்க.
ஒண்ணு.
புவனம்.
Okay, thank you. சரி, ஓகே, நெக்ஸ்ட். இந்தா நீ. எனக்கு என்ன வருது பாப்போம்.
இந்த சீட்லாம் முடியுது, விடிஞ்சிட முடியுதா?
ஏய், கொஞ்சம் தான்டா இருக்கு. என்ன கஷ்டப்படாம பாத்துப்பியா?
என்ன நீ சொல்லு, நான் சொல்லணும் அதை. எங்க நீ மயிறு
ஆமா, நான் உன்னை கஷ்டப்படாம பாத்துக்கிறேன்.
பூவின் முகவரி காற்று அறியுமே, என்னை உன் மனம் அறியாதா?
நான் வந்தோடனே எப்படி ஓடி வந்தேன்?
வந்து ஒட்டி அந்த பாஞ்சு யார் நீ அப்படி பைக்ல
ஓடி வந்து உனக்காக நான் சமைச்சேன்ல, சமைச்சேன்ல,
காயிலன்னு சாப்பிடாம இருந்து கேரா இது.
சமைச்சேன்ல. அப்ப கூட சூப்பர். நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன். சரி.
கொடுக்குங்க.
ஏ, ஒரு ரெண்டு லைனுக்காவது சொல்லணும்டா. நீ ஒண்ணுமே சொல்ல மாட்டேற. நீ உன்னை பார்த்து இருக்காதாங்க. எப்பயும் போல கேமரா.
ஏய், 10:30 மணிக்கு எப்பயும் போல பேசணும்னு முன்னாடி வரல நீ.
ஆமா, இப்போ வந்து ஒரு 11 மணி ஆயிட்டு இருக்கோம் நைட்டு.
நைட்டு தூங்குறது
வேலைக்கு போயிட்டு வந்து பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். இது வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், இவன் வந்து இந்த மாதிரி ஆள் இல்லைன்ட்டு. அந்த கேமரா ஓப்பன் பண்ணாலே ஏன் இப்படி அமைதியாக நல்ல புள்ள மாதிரி ஆயிடுறான்னு எனக்கு தெரியல.
எனக்கு பழக்கம் இல்லை.
அவ்வளோ எனக்கு மட்டும் நான் 10 வருஷம் பழக்கமா? நானும் இப்போதான். ஓகே, ஸ்டார்ட். இன்னும் கொஞ்சம் சீட் தான் இருக்கு. மேலே ஏத்து பிடிடா. நீ என்ன சாக்ரிஃபைஸ் பண்ண என் கூட வாழ? நீ எதை என்ன சொன்ன?
இப்பதாண்டி நான் சொன்னேன்,
நீ என்னெல்லாம் விட்டு கொடுத்துருக்க எனக்காக, என் கூட வாழ்றதுக்காக?
வாழ்க்கையே விட்டு கொடுத்துக்கிறேன் நீ. நானு அவ்வளோதான். Cut cut cut.
என்ன கண்டு கட்டு கட்டு. வேற
அவ்வளோதான். இது போதுமா நீ வாழ்.
என்ன வாழ்க்கையில நீ சாக்ரிஃபைஸ் பண்ண எனக்கு அதை சொல்லு.
என்ன சரி,
என்ன சாக்ரிஃபைஸ் பண்ண எனக்கு சொல்லு.
முஸ்லீமா மாறிக்கிறேன், அது போதாதான்.
உன்னை போன்ற அன்பாளன் யாருக்கு வாய்க்கும் மீண்டும்?
பெருசா பண்ணிக்கிறேன், நான் ஒன்றா பண்ணிக்கிறேன்.
சரி சாரி. சரி சரி சரி. நீ இன்னும் 3-4 சீட்டு தான் இருக்கு. எனக்கு கஷ்டமா இருக்கு.
அவ்வளோதான்.
இன்னும் ஒரு 5 சீட்டு தான் இருக்கு.
குட் நைட்.
ஓகே, ஹக் பண்ணணும்.
ரெடி ஆயிடணும். உனக்குன்னா ஒரு ஹக் பண்ணுன்ற, லவ் சொல்லுன்ற, ரொமான்ஸ் பண்ணுன்ற.
லைட்டு போடு. அச்சு என்ன பேசுற? லைட்டு போடு.
அவ்வளோதான்.
ஓகே,
இப்படியா கட்டி பிடிப்பாங்க?
ஆமா
ஒரு இதுவாக கட்டி பிடிச்சாதானே
அச்சுடுவேன். காய மூடு.
பாப்பேன்.
ஆ
அதுதான்.
ஓகே, நெக்ஸ்ட்.
நானே வேட்டிங் எடுக்குதா?
இப்பதான் நான் எடுத்தனே.
சரி,
இந்த
இது டக்குன்னு போகும்.
புகைலாம் இல்லை.
சரி, சீட்டா நான் போட்டு
சத்தமா படி. என்கிட்ட ரொம்ப பிடிச்சது என்ன?
நான் சொல்லுங்க.
நீ ஏன் சொல்லணும்? என்கிட்ட உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
உங்ககிட்டயா?
எதுவுமே பிடிக்காது. சிரிக்க கூடாது, சாவடிச்சிருவேன். சொல்லு, என்கிட்ட என்ன உனக்கு ரொம்ப பிடிக்கும்? இவ்வளவு யோசிக்கிறியா?
ஆ பின்ன நடந்துக்கிற நீ யோசிக்கிற எங்கேருந்து?
அப்ப என்ன உனக்கு பிடிக்காதா?
உன்னையே பிடிக்கும் எனக்கு. அதுதான் சொல்ல வந்தேன். நீ அதுக்குள்ளே கவான்னு.
அப்படிலாம் இல்லை. என்கிட்ட என்ன உனக்கு பிடிக்கும் ரொம்ப?
உன்னை பிடிக்குன்றேன்.
என்ன பிடிக்கும் ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும்ல.
உன்னை பிடிச்சதுனால தான் இங்கே இருக்குது. ஓகே.
சரி ஓகே. நான் நீ குலுக்கு, நீயே குலுக்க மாட்டிறிய. சத்தமா பேசிக்க, உனக்குள்ளேயே பேசிக்கிற. நிமிரு சாயாது. உனக்கு எங்க போனாலும் என்ன சாயறது உனக்கு கடிச்சிட்டு சாயாத நிமிரு. ஆ ஓகே.
நீ நல்லா வெல்றீ நான் கேமரால.
அழகா தாண்டா. இப்போ கூட நீ தான் அழகு. ஓகே, நீ இல்லாத ஒரு வாழ்க்கைய நினைச்சு பார்த்திருக்கியா?
நான் சொல்ல முடியாது, நீ தான் சொன்ன.
நான் எனக்கு வந்திருக்கு, நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் என்னைக்காவது நினைச்சு பார்த்திருக்கேனா அப்படின்னு.
ஆமா.
நான் நினைச்சு பார்த்தது இல்லை. அப்படி ஒரு நினைக்க கூட முடியல. நான் இருந்திருக்கவே மாட்டேன். ஸோ இப்போ இந்த வீடியோவே எடுத்திருக்க மாட்டேன்.
ஒரு பெரிய
because நான் இந்த உலகத்திலேயே இருந்திருக்க மாட்டேன் இவன் இல்லாத வாழ்க்கை.
ஆமாங்க.
இது சும்மா சொல்லித்தாங்க.
சத்தமா பேசுனேன்.
ஆமாடி, குழுப்படி நான் தான் கொடுக்கணும் அது இந்த வாட்டி.
டேய், நானு.
ம்.
நீ சாயறதே சாயிர.
அவங்க தெரியல. சாஞ்சா தாண்டி வாட்டமாகுது.
வாட்டமாங்குது, ஒண்ணுமே கேட்காது நீ பேசுறது.
நான் கேட்காத பைக் எதுன்னு.
பைக்கா?
பைக்கு.
ஆமா, மைக் வாங்க போறேன். ஏய், ஆமா, நான் மைக் வாங்கலடா.
பைக் வாங்கி தந்துடுறேன், அதையும் என் குறை ஒண்ணு.
பாத்தியா, அவன் அவனாயிட்டே வரான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவனால நடிக்க முடியாது.
என்ன இது?
என்னை வர்ணிக்கவும். Wow.
ஒரு நீ எதனா பார்த்துக்கிட்டு வச்சுட்டு என்னடியா?
இல்ல இல்ல, சத்தியமா இல்ல. என்ன வர்ணி.
வர்ணிவா?
ஆமா, என் அழகி இந்த மாதிரி வர்ணிக்க கூடாது. ஏ, அழகா இருக்க, கண்ணு நல்லா இருக்கு.
என்ன கண்ணு நல்லா இது? கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் கண்ணு நல்லா இருக்கு.
கல்யாணம் ஆனா சொல்லக்கூடாதா?
கல்யாணம் என்ன சொன்ன நீ கண்ணு நல்லா இருக்கு.
இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, சும்மா சொல்லு. கண்ணு ரொம்ப அழகா இருக்கு.
கண்ணு ரொம்ப
அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு யாரும்
அப்படின்னா
சரி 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 சார் சொல்லு, நீ சொல்லு,
இணையில்லை.
ஓதுல மூக்கு நல்லா இருக்கு.
நீ சொல்லு, நீ சொல்லு. ம் ம்.
அது புதுசாக இருக்கு.
சரி, ஓகே. அதான் இந்த கொஷின்ஸ்லாம் ஆல்ரெடி பண்ண யூடியூபர்ஸ் கிட்ட இருந்து பார்த்து பார்த்து சுட்டேன். அப்புறம் சம்டைம்ஸ் எனக்கே தோணுச்சு இதெல்லாம் எழுதலான்ட்டு.
குளிடி, நான் தானே எடுக்கணும் நீ.
ஆமா, நீ தான் கொடுக்கணும்.
ம் ம்.
ஓகே, இன்னும் ஒரு 2-3 இது வந்து இதுல இருக்கு. ஏய், பிரிக்காத, ஆக்சுவலி அது யாருக்கு வரப்போதோ தெரியல. அதெல்லாம் வந்து மெர்சல் ஆயிடுவான். நான் உன் லைஃப்ல இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பேன்?
மாடு மிதிச்சு.
நீ என் லைஃப்ல இல்லைன்னா நான் லைஃபே தொலைச்சிருப்பேன்.
உனக்கு ஒன்றே எப்படி வருது மொத்தம் எனக்கு இனிமேலாம் வர மாட்டேங்குது.
அசிங்கமா பேசக்கூடாது, பீப் போட முடியல என்னால எடிட்டிங்ல.
அப்படியே போடுறீ பாக்கடா. நேற்றுக்கு பீர் போடணும்.
அடிச்சிருவேன். ஏய்,
நான் தானே கொடுக்கணும், இப்போ நீ குடுக்குடி.
நான் தான் சொன்னேனே, நீ இல்லாம லைஃப் எனக்கு எப்படி இருந்திருப்பேன்?
அதுதான் நீ குடு.
லைஃபே தொலைச்சிருப்பேன். ஓ சாரி சாரி.
இப்போ தொலைச்சிருப்பதான் நெஞ்செல்லாம்.
ஓகே, நெஞ்செல்லாம்
நெஞ்செல்லாம் பரப்ப இப்போ நான் வந்து
என்கிட்ட பிடிச்சது,
பிடிச்சது பிடிக்காது.
என்கிட்ட பிடிச்சது
பிடிச்சதா? எல்லாமே பிடிச்சது தான்.
ஒன்று சொல்லு.
உன் கண்ணு பிடிச்சது. உன் காலு பிடிச்சது.
சரி, ஓகே, என்ன இந்தா.
டேய் உண்மையடி உன் கால் குட்டி குட்டியா இருக்கும், சின்ன சின்ன வரல நிறைய என்னடா இது?
சரிடா, சரி சரி சரிடா.
காலில் கொலுசு போட்டோம்னா அது அப்படியே ஒரு
உங்க அம்மாவே நடந்து வருமா? ஜெயம் படத்துல பாத்திருக்கியா?
மாமா எப்படி இந்தா, ஜெயம் படத்தை இப்பதான் பார்த்துட்டு வந்தேன், கேட்டியில் போட்டுக்கிறோம்.
ஓகே, I love you சொல்லணும்.
செம்ம I love you சொல்லணும்.
நான் உனக்கு சொல்லணும்.
சொல்லு, I love you சொல்லு, எப்படி சொல்றேன்னு பார்க்கலாம். நீ கேட்டதே கூட இல்லை நான்.
எனக்கே வெக்கமாகுதுடா.